எப்பொழுது நாம சுயநலமாய் சிந்திக்காமல் இருக்கிறோமோ அப்பொழுது எல்லாமே சரியாய் நடக்கும். இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் ஏன் மிகச்சிறந்த ஊழியம், குறையில்லாத ஊழியம், சம்பூரண ஊழியம், பரிபூரண ஊழியம், ஒருவரும் குறை சொல்ல முடியாத ஊழியம் என்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல இயேசு கிறிஸ்து சுயநலமாய் சிந்திக்க கூட தெரியாதவர். அப்படி சிந்திப்பதை விரும்பாதவர், தனக்கென்று எதையுமே சிந்திக்காதவராய் அவர் வாழ்ந்தார். அவர் சிந்தித்ததை எல்லாம் தன் பிதாவுக்கென்றே சிந்தித்தார். அவர் பேசினது எல்லாம் தன் பிதாவுக்கென்றே பேசினார். அவர் செய்ததை எல்லாம் தன் பிதாவுக்கென்றே செய்தார். அவர் நடந்ததும் உறங்கியதும் ஜெபித்ததும் புசித்ததும் குடித்ததும் மனிதர்களை சந்தித்ததும் மரித்ததும் உயிர்த்தெழுந்ததும் பரலோகத்திற்கு எழுந்தருளி போனதுமான அவருடைய வாழ்வின் எல்லா காரியங்கள், அந்த 33.5 வருடங்களும் அதனுடைய ஒவ்வொரு நாட்களும் அவருடைய பிதாவுக்காகவே இருந்தன, அவருடைய பிதாவுக்காகவே நடந்தன. அப்படி தன் வாழ்வை முழுமையாக பிதாவின் மகிமைக்கு ஒப்புக் கொடுத்தவராக இயேசு வாழ்ந்ததுனாலதான் அவருடைய ஊழியம் என்பது, ஊழியம்னா என்ன அப்படின்னா அதுதான் ஊழியம். அவர் தன்னை அடையாளமாக முன்மாதிரியாக வைத்து போனார். இப்படித்தான் இருக்க வேண்டும் ஊழியம் என்பது. அப்ப அவர் மாதிரியே நம்மளும் ட்ரெஸ் பண்ணணும்.